பல்லாவரம் GST சாலையில் கொட்டும் மழையில் பல்லாவரம் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்ற கட்டிடத்திற்கு கையகப்படுத்தப்பட்ட இடத்தில் மெட்ரோ பார்க்கிங் திறக்கப்படுவதை எதிர்த்து வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்லாவரம் நீதிமன்றம் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் நிலையில் புதிய கட்டிடம் கட்டுவதற்காக பல்லாவரம் சந்தை அருகே புதிய இடம் தேர்வு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த இடத்தில் தற்போது விமான நிலைய மெட்ரோ பார்க்கிங்காக மாற்றப்பட்டு நாளை திறக்கப்பட உள்ள நிலையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொட்டும் மழையிலும் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். பல்லாவரம் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். பல்லாவரம் மத்திய அரசு, மத்திய அரசு, நிரந்தர நீதிமன்றம் உடனடியாக அமைத்துக் கொடு. நீதிமன்றம் எங்கள் உரிமை, நீதிமன்றம் எங்கள் உரிமை, கட்டி தருவது உங்கள் கடமை. நீதிமன்றம் எங்கள் உரிமை, கட்டி தருவது உங்கள் உரிமை. இடஒதுக்கே, இடஒதுக்கே, நிரந்தர நீதிமன்றம் கட்டுவதற்கு இடம் கொடு. வெளியேறு, வெளியேறு, எங்களுக்கென ஒதுக்கப்பட்ட இடத்திலே இருந்திடும் ஆக்கிரமிப்பே வெளியேறு. உரிமை கட்டி தருவது அரசின் கடமை. உரிமை கேட்டு போராட்டம், உரிமை மீட்கும் போராட்டம், உரிமை கேட்டு போராட்டம், உரிமை மீட்கும் போராட்டம். நீதிமன்றம், நீதிமன்றம், நிரந்தரமான நீதிமன்றம் வேண்டும், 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 வேண்டும். நீதிமன்றம், நீதிமன்றம், நிரந்தரமான நீதிமன்றம். உறுதி செய், உறுதி செய், ஆளும் அரசே உறுதி செய், தமிழக அரசே உறுதி செய். வெளியேற்று, வெளியேற்று, ஆக்கிரமிப்பை வெளியேற்று, மத்திய அரசே வெளியேற்று, மத்திய அரசே வெளியேற்று. உறுதி செய், உறுதி செய், வழக்கறிஞருக்கான உரிமையை தமிழக அரசே உறுதி செய். உறுதியான போராட்டம், உரிமை மீட்கும் போராட்டம், உறுதியான போராட்டம். பல்லாவரம் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் போராட்டம், உரிமை மீட்கும் போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, வழக்கறிஞர்களுக்கு நிரந்தரமாக நீதிமன்றம் கட்டித்தா, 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 நீதிமன்றம் கட்டித்தா, உடனடியாக கட்டித்தா. மத்திய அரசே, மத்திய அரசே, ஆக்கிரமிப்பில் இருக்கும் கயவர்களை வெளியேற்று. ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம், இனியும் நாங்கள் ஏமாற மாட்டோம். வழக்கறிஞர்கள் ஏமாற மாட்டோம். அமைதியான போராட்டம், இது அற வழி போராட்டம். கோரிக்கை நிறைவேற இல்லை, உடனடியாக போராட்டம். அடுத்த கட்ட போராட்டம், அதிரடியான போராட்டம். ஆளும் வர்க்கம் அதிரும் அளவுக்கு பல்லாவரம் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் போராட்டம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.